Om Sairam. என் அன்பு குழந்தையே, இது உனக்கு நான் தரும் அவசர செய்தி தங்கமே. இதையும் தவறவிட்டால் நான் பொறுப்பல்ல. நான் சொல்வதை முழுவதுமாக கேள், கவனமாக கேள். உனக்கான பதிவு, தக்க தருணத்திற்கான பதிவு. இந்த பதிவை முழுவதுமாக கேள். புரியும் தங்கமே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரியும். உனக்கான பதிவு என்று சொல்லிவிட்டேன், கேட்டுவிடு தங்கமே. என் செல்வமே, இப்போது உன்னை நீயே வெறுத்து கொண்டிருக்கிறாய். நடப்பதை பார்த்து என்னவென்று சொல்ல தெரியாமல் திகைத்து போய்க் கொண்டிருக்கிறாய். இப்போது இருக்கும் தருணத்தில் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் திக்கு தெரியாத காட்டில் இருப்பது போல் இருந்து கொண்டிருக்கிறாய். ஒரு சில விஷயங்கள் உன் மனதை அழுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் அழுது புலம்புகிறாய். எனக்கா இப்படி ஒரு சூழ்நிலை என்று அழுது புலம்பினாய், புலம்பிக் கொண்டும் இருக்கிறாய். அதற்கு நான் வழிகாட்டப் போகிறேன் தங்கமே, பயப்படாதே. உன் சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன். என் பாதத்தை பற்றிக்கொள். என் பாதத்தை தொட்ட வேளையில் உனக்கானது கிடைக்கும் தங்கமே. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூங்கவில்லை, நீ தூக்கமில்லாமல் பயப்படுகிறாய். அந்த விஷயத்தை நினைத்து உனக்குள்ளேயே கதறிக்கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றியுள்ள உறவுகளும் இது தெரிந்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். செல்வமே, கவலைப்படாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன், நம்பு. என் பாதத்தை பற்றி கொண்டு கேள். என் கரத்தை இறுக பிடித்துக்கொள். என் நெற்றியை பார். என் ஆலயத்திற்கு வா. உன் மனதிற்கு ஒரு வழி கிடைக்கும் தங்கமே, பாதை கிடைக்கும். அந்த தீர்வுக்கான விஷயத்திற்கான அறிகுறி, நல்ல அறிகுறி கிடைக்கும். உன்னை பற்றி உனக்கு தெரியாத விஷயம் என்று ஒன்று இருக்கின்றதா? என்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இருந்தாலும் உனக்கு ஒரு சந்தேகம், என் சாயப்பாக்கு ஏதோ நம்மை பற்றி தெரிந்திருக்கிறது போல, அதனால்தான் நம் சாயின் வாக்கினையும் நாம் கேட்டு விடுவோம் என்று நினைத்து இந்த அவசர செய்தியை பார்த்து உள்ளே வந்திருக்கிறாய். கலங்காதே. உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் ஒன்று உன் அப்பாவிற்கு நன்றாக தெரிந்து விட்டது. இன்று அல்ல, நீ பிறக்கும் போதே அது எனக்கு தெரியும். உனக்கு என்ன நடக்கப் போகிறது, என்ன நடக்கும், அதற்கான வழி என்று எனக்கு தெரியும். எது உன் வாழ்க்கை, நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய், உன்னுடைய எதிர்காலம் என்னவென்பது எனக்கு நன்கு தெரிந்த விஷயம். அதில் நீ சில விஷயங்களை மட்டும் இன்றும் இன்னும் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் உனக்கு பயம் தொற்றிக்கொண்டது. அது உனக்கே தெரியாத ரகசியமாக உனக்குள்ளேயே மறைந்து கிடக்குது. அதை வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. அதனால் தான் இது அவசர செய்தி என்று கூறினேன். இந்த பதிவை தவற விட்டு விடாதே. நீ இப்போது கூட இதை தெரிந்து கொள்ளாவிட்டால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக தோற்று போய் விடுவாயோ என்ற பயம் உனக்கு வருதோ இல்லையோ, உன்னப்பா எனக்கு வந்து விட்டது. எதை பார்த்தாலும் பயப்படுகிறாய், எதற்கெடுத்தாலும் பயப்படுகிறாய், என்ன நடந்தாலும் பயப்படுகிறாய், என்ன நடந்தாலும் ஒரே பதட்டத்தோடு இருக்கின்ற மனநிலையில்தான் நீ இப்போது இருக்கிறாய். இப்போது கூட நீ செய்ய நினைக்கின்ற செயலை மன உறுதியோடு செய்ய முடியவில்லை, நினைப்பதும் இல்லை, தடுமாறுகிறாய். எங்கோ ஒரு தடை வந்து உனக்கு இடிபாட்டுக்குள் சிக்கிக் கொள்கிறது. அது எதனால்? உனக்குள் இருக்கிற பயம். பயத்தை தூக்கி எறி. உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தது. எது கிடைத்தாலும் ஒரே படபடப்பு, முகத்தில் கலவரம் தெரிகிறது. யார் என்றாலும் உன்னை அமைதியாக இருக்கின்ற இடத்தில் கூப்பிட்டால் கூட உடனே பதறி அடித்தது போல பயந்து ஓடி வருகிறாய். காரணம் என்ன தங்கமே? உன்னுடைய மனதில் எண்ணங்கள் எதிர்மறையாகவே வந்து கொண்டிருக்கிறது, நேர்மறையானதாகவே இல்லை. தோற்று போய்விடுகிறோம், தோற்று போய் விடுவோமோ, தோற்று விடுவோமோ என்கிற பயம்தான் உன்னை உட்கொண்டிருக்கிறது, ஆட்டி படைக்கிறது. உனக்கு எதையுமே எதிர்கொள்கின்ற சக்தி இல்லாமல் போய்விட்டது. மனதிற்குள் எந்த நேரமும் ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எதை பற்றியும் எப்போது வேண்டாலும் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருக்கிறாய். நீ தொடங்கும் போது நல்லபடியாகத்தான் தொடங்கினாய். வெற்றியை தொட்டு விடுவோம் என்று நினைத்துத்தான் தொடங்கினாள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் வெற்றியில் ஒரு சில சறுக்கல்கள் ஏற்பட்ட உடனேயே மொத்தமாக சறுக்கி விழுந்தது போன்ற உணர்வினை உணர்ந்து அதே இடத்தில் நின்று விட்டாய். அந்த இடத்திலேயே நின்று விட்டால் பின் அதற்கு ஒரு பாதை கிடைக்குமா? சொல்லு பார்க்கலாம். ஒரு அடி எடுத்து வைக்கணும், அது முன்னால் தான் எடுத்து வைக்கணும். பின்னால் எடுத்து வைத்தால், பின்னால் திரும்பி பார்த்தால் நீ கடந்த பாதை கடந்த பாதையாகத்தான் இருக்கும்.
விழக்கூடாது, எழுந்திருக்கணும். எழுந்திருந்து முன்னடி எடுத்து வை, பின்னடி எடுத்து வைக்கக்கூடாது. ஏதோ ஒரு நினைப்பில் நின்று விட்டாய். உன்னுடைய மனமானது வேறு எதையோ சிந்திக்க வைக்கிறது. வேண்டாம் தங்கமே, எல்லா விஷயங்களையும் தொடுவது என்பது அத்தனை எளிதானது கிடையாது. நிறைய விஷயத்தை உணர மறுக்கிறாய். எல்லாவற்றிற்கும் உனக்குள் இருக்கின்ற ஒரு ரகசியத்தை நீ உணர்ந்து விட்டால் இதை எல்லாவற்றையும் தாண்டி நீ வெளியில் வந்து விடுவாய். ஆனால் அது உனக்குள்ளேயே மறைந்து கிடக்குதே, உனக்குள்ளேயே புதைந்து கிடக்குதே. நீ அது இருப்பது தெரியாமல் தான், அறியாமல் தான் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறாய். என் கண்மணியே, அந்த ரகசியம் என்னவென்று உன் அப்பா சொல்லட்டுமா? கேட்டு நல்லா தெரிஞ்சுக்கோ. நமக்கும் இப்படியெல்லாம் இருக்கின்றதா என்று நீ வியந்து பார்க்கின்ற அளவுக்குத்தான் அந்த ரகசியம் இருக்கப் போகுது. நீ பிறக்கும் போதே உனக்கென்று எழுதி வைத்த விதி இது. அப்பா நான் சொல்வதை கேள். வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு முதலில் பயம் காட்டிவிடும். ஆனால் கடைசியில் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்துவிட்டு நீ வெற்றியினை தொட்டு விடுவாய் உறுதியாக. அந்த வெற்றியினை தொடுவதற்குத்தான் உனக்கான திறமைகள் ஒளிந்து கிடக்குது. யாருடைய உதவியும் நீ ஒருபோதும் கேட்க மாட்டாய். யார் உனக்கு உதவி செய்ய முன்வந்தாலும் நீ அதை கூட விரும்ப மாட்டாய். ஆனால் இப்போ இருக்கிற உன் மனநிலை உனக்கு நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் இருக்கப் போவது கிடையாது. ஏன்னா உதவியை கேட்டு கேட்டு தொலைந்து போயிருக்கிறாய். சோர்ந்து போன நேரத்தில் கூட யாரும் உனக்கு கை கொடுக்க முன்வரவில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் செல்வமே, நீ எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் தேர்ச்சி அடையப் போகிறாய். இனிமேல் யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்பட போவதில்லை. நீயே அடிபட்டு மிதிபட்டு எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து கொள்ள ஆரம்பித்து விடுவாய். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இனிமேல் அத்தனை பலம் மிகுந்ததாக இருக்கப் போகிறது. எழுந்திரு தங்கமே, இருந்த இடத்திலிருந்து பின்னால் பார்க்காதே, முன்னால் வா. உன் சாயி சொல்கின்ற வார்த்தை உண்மையாக இருக்குமா என்று கூட நீ யோசிக்க கூடாது. நடக்கும் என்று யோசி. உன் நிலைமையை நான் மாற்றி விடுகிறேன், பயப்படக்கூடாது. உன்னுடைய ஆழ் மனது என்ற ஒன்று இருக்கிறதென்றல்லவா, அது நல்லதாக சொல்ல வேண்டும். நல்லது சொல்லும் தங்கமே. நல்ல திருப்பங்களை உன் சாயி உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். எழுந்திரு. என் பிள்ளைக்கான பதிவு இது. உனக்கு தெம்பு கிடைத்து விட்டதா? நல்ல ஒரு தீர்வு கிடைத்திருக்கும். சாய் சொல்லும் அறிவுரையை கேட்டு வெற்றி நடைபோடு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.